சிதறி குடும்பம், ஊர், நகரம், நாடு என்ற புத்தாக்கங்களும் சமுதாயத்தை முன்னெடுத்து சென்ற சூழலில் மொழியின் பயன்பாடும் வளர்ச்சியும் ஊடே உடன் நிகழ்ந்தன. பல நூற்றாண்டுகளாக நடந்தேறிய இந்த வரலாற்றின் பிழிவாக திகழ்வதுதான் சங்க பாடல்கள். சங்க அக இலக்கியம் ஒரு தனித்தன்மையை கொண்டு விளங்குவதற்கு வசதியாகவே திணை, துறை, முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் ஆகிய வரையறைகள் வகுக்கப்பட்டன. இந்த ஒழுங்குமுறையை உள்வாங்கிக் கொண்டுதான் சங்க அகப்பாடல்கள் ஒரு கட்டுக்கோப்பான வடிவம் கொண்டன. Tamil மொழி chemmozhi எனும் தகுதி நிலையை பெறுவதற்கு சங்க பாடல்களின் இந்த செறிவான கட்டமைப்பும் உயர்வான பண்பு நிலைகளும் அடிப்படை காரணங்களாக அமைகின்றன. ஆய்வு சிக்கல். சங்க பாடல்களில் முதன் முதலில் தொகுக்கப்பட்ட இலக்கியம் என்ற பெருமைக்குரியது குறுந்தொகை. அதிகமாக இலக்கண இலக்கிய உரையாசிரியர்களால் அதிக அளவில் மேற்கோள் காட்டப்பட்ட இலக்கியம் என்ற பெருமைக்குரியதும் குறுந்தொகைதான். ஏன் என்ற காரணத்தை நாம் முன்வைக்கின்ற பொழுது, அதாவது மிகப்பெரிய அக உணர்வுகளை மிக குறுகிய அடிகளில் மிக தெளிவாக சொன்ன இலக்கியம் என்ற பெருமைக்குரியது இந்த குறுந்தொகை. அந்த வகையில் இலக்கண இலக்கிய உரையாசிரியர்களின் ஒரு விரும்பத்தக்க நூலாக விளங்குகிறது என்று சொன்னால் அது மிகையில்லை என்றுதான் அர்த்தம். அந்த வகையில் அயல் நாடுகளில் வாழ்கின்ற தமிழர்களுக்காக சாமி சிதம்பரனாரால் உருவாக்கப்பட்ட ஒரு உரை இலக்கியம்தான் குறுந்தொகை பெருஞ்செல்வம். இது கோ சாரங்கபாணி என்பவரால் சிங்கப்பூரில் தொடங்கப்பட்ட Tamil முரசு என்ற நாளிதழில் ஞாயிறு திங்கள் என்ற இரண்டு நாட்கள் தொடராக வெளிவந்த ஒரு உரைதான் இந்த சிங்க சிங்கப்பூரில் வெளிவந்த உரைதான் குறுந்தொகை பெருஞ்செல்வம் என்ற என்ற இத்தகைய உரை. சிங்கப்பூர் மண்ணிலிருந்து Tamil பரப்பும் பணியை செய்து வந்த Tamil முரசு நாளிதழில் குறுந்தொகை உரை தொடராக வெளிவந்து செங்கை வாழ் தமிழர்களிடம் பழந்தமிழ் இலக்கிய வளங்களையும் பண்பாட்டு உணர்வுகளையும் சென்று சேர்க்கின்ற கொண்டு போய் சேர்த்து இந்த பெரும் பணியில் சாமி சிதம்பரனார் எவ்வகையான நெறிமுறைகளை கையாண்டுள்ளார், அது எந்த வகையில் வெற்றி கண்டுள்ளார் என்பதை முன்வைப்பதாக அமைந்ததுதான் இந்த கட்டுரை. தோற்ற பின்னணி. சாமி சிதம்பரனாரின் இந்த குறுந்தொகை உரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் உரையாக வெளிவந்திருந்தாலும் இது ஐம்பதிலேயே எழுதப்பட்ட ஒரு உரை இலக்கியம் ஆகும். இந்த குறுந்தொகை பெருஞ்செல்வம் Tamil முரசு நாளிதழில் ஞாயிறு திங்கள் என்ற இரண்டு நாட்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து முதல் பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வரை முப்பத்தி மூன்று மாத காலமாக இது வெளிவந்திருக்கின்றது.
இவர் சாமி சிதம்பரனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலிருந்து அவர் மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஒன்னு வரை அறுபத்தி ஒன்னு வரையுமே சங்க இலக்கியம் தொடர்பான ஆராய்ச்சி கட்டுரைகளை அந்த Tamil முரசு நாளிதழில் தொடர்ந்து எழுதி வந்துள்ளார். ஆனால் நம் குறுந்தொகை பெருஞ்செல்வம் என்ற உரையானது பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து முதல் இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வரை தொடர்ந்து வெளிவந்துள்ளது. அத்தகைய நூலை அவருடைய காலத்துக்கு பிறகு அவருடைய துணைவியார் சிவகாமி அம்மையார் தொகுத்து குறுந்தொகை பெருஞ்செல்வம் என்ற நூலாக வெளியிட்டுள்ளார். இத்தகைய உரையில் நான் மூன்று கருத்தியல்களை உங்களிடம் முன்வைக்க விளைகிறேன். சாமி சிதம்பரனார் இக்குறுந்தொகை உரையை திட்டமிட்டு பல்வேறு முறைகளை உருவாக்கி கொண்டு படைத்தளித்துள்ளார். பாடல் எழுந்த சூழலை விளக்கும் போது, பாடலின் பொருளை விளக்கும் போதும் இவர் நெறி நெறிப்படுத்தப்பட்ட ஒரு முறையை பின்பற்றியுள்ளதை பார்க்க முடிகிறது. இந்த உரை வந்து எளிமை, புரிதிறன், நாடக பாங்கு என்ற மூன்று வகைகளில் நான் முன்வைக்கிறேன். எளிமை, இலக்கிய அறிவு படைத்தவர்களுக்கு மட்டுமே உரை எழுதப்பட்ட மரபை மாற்றி எழுத படிக்க தெரிந்த அனைவருக்கும் பயன்படும் வகையில் சாமி சிதம்பரனார் உரை உருவாக்கப்பட்டுள்ளது. இதழியல் தொடராக எழுதப்பட்ட உரை என்பதால் பலதரப்பட்ட வாசகர்களையும் சென்றடையும் வகையில் எளிய இதழியல் நடையில் இந்த உரை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அயல்நாட்டு இதழ் ஒன்றில் எழுதப்பட்ட உரை என்பதால் அயல்நாட்டு வாசகர்களின் Tamil அறிவை கணக்கில் கொண்டு அதிக கவனத்தோடு இந்த உரை எளிமைப்படுத்தப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. காலே பரிதப்பினவே என் கண்ணே நோக்கி நோக்கி மாலிழந்தனவே அகலிரு விசும்பின் மீனினும் பலரே மன்றை உலகத்து பிறரே என்ற வெள்ளி வீதியாரின் பாடல் மகளை தேடி செவிலித்தாய் செல்கின்றாள். அங்கும் எங்கும் எங்கெங்கோ தேடி பார்க்கின்றாள், மகளை காணவில்லை. இத்தகைய ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். நம் சாமி சிதம்பரனார் அந்த செய்தியை ஒரே வரியில் எளிமையாக படித்திராத பாமர மக்களுக்கு விளங்கும் வகையில் ஒரே வரியில் விளக்கத்தை சொல்லுகின்றார். என் கால்கள் சோர்ந்ததும் கண்கள் பூத்ததும் தான் கண்ட பலன், என் மகளை காணேன் என்றபடியாக எளிமையான வகையில் உரை கண்டுள்ளார். மேலும் மக்கள் வாழ்வில் மொழி வகுக்கும் பங்கு ஈடற்றது. காலந்தோறும் சமுதாயத்தை ஒருங்கிணை ஒருங்கிணைப்பது மொழி. உலகமெங்கும் வாழும் தமிழர்களை ஒருங்கிணைக்கும் இந்த உலக Tamil Chemmolzhi Manadu கூட இதற்கு உயர்ந்த சான்றாகும். சமூக ஒருங்கிணைப்பின் போது மொழியில் ஏற்படும் மாற்றங்களே அவ்வக்கால மொழி அமைப்பு வரலாறாகும். சமுதாய மேம்பாடும் மொழியும் பின்னி பிணைந்தவை. குறிப்பாக மக்கள் தொடர்பு கருவிகளில் மொழியை பயன்படுத்தும் முறை இருபதாம் நூற்றாண்டின் தனிக்கலையாக Tamil மொழியில் வளர்ந்துள்ளது. மக்கள் தொடர்பு கருவிகளான வானொலி, தொலைக்காட்சி, இதழ்கள் போன்றவற்றில் அவை தொடர்பு கொள்ளும் தனித்தன்மைக்கேற்ப செப்பம் செய்யப்பட்டுள்ளது. மக்கள் தொடர்பு ஊடகமாக மொழி பயன்படுத்தப்படுகிறது.
இந்நிலை இதழ்களில் முதன்மை பெறுகிறது. இதழியல் உலகில் எளிமை, சுருக்கம், உடனடி புரிதல் தன்மை என பல நிலைகளில் பின்பற்றப்படுகின்றன. இந்த இதழியலின் போக்கை மிகச் சரியாக உள்வாங்கியவர் சாமி சிதம்பரனார். குறுந்தொகை பெருஞ்செல்வம் முழுவதிலும் இந்த நிலையை தெளிவுபட காட்டுகிறார். தச்சன் செய்த சிறுமா வையம் ஊர்ந்து இன்புறான் ஆயினும் கையின் ஈர்த்து இன்புறும் இளையோர் போல உற்று இன்புற்றனமாயினும் நல்தேர் பொய்கை உரன் கேண்மை செய்து இன்புற்றனம் செறிந்தனவளையே. இது வந்து தும்பி சேர்க்கீரனாரின் பாடல். இந்த பாடலை இதழியல் நோக்கில் தச்சன் செய்த, தச்சனால் விளையாடும் பொருட்டு செய்யப்பட்ட சிறுமா வையம், சிறிய குதிரை பூட்டப்பட்ட சிறிய வண்டியை ஊர்ந்து இன்புறாராயினும் பெரியவர்கள் போல அதன் மேல் ஏறி இன்பம் அடை அடையாவிட்டாலும் கையின் ஈர்த்து இன்புறும், அதாவது கையினால் இழுத்து இன்பம் அடையக்கூடிய என்பதாக மிக சுருக்கமாக எளிமையாக உரை கண்டுள்ளார் சாமி சிதம்பரனார். புரிதிறன் என்று நோக்கின்ற பொழுது இலக்கண இலக்கிய நூல்களை உரையில் எடுத்துக்காட்ட விரும்பாத சாமி சிதம்பரனார் பல மொழிகளை மட்டும் சில இடங்களில் கையாண்டுள்ளார். அதில் பார்க்கின்ற பொழுது பெரும் பதுமனாரின் வில்லோன் காலன கழலே தொடியோள் மெல்லடி மேலவும் சிலம்பே என்னும் பாடலடிகளில் ஆரிய கூத்தாடி ஆனாலும் காரியத்தில் கண் என்கின்றது நம் நாட்டில் வழங்கப்படுகின்ற பழமொழி. அந்த பழமொழியை இந்த உரை இலக்கியத்தில் கையாண்டுள்ளார். கலை கூத்தாடிகள் வடநாட்டினர், வடநாட்டினரே தென்னாட்டில் வந்து கலை கலை கூத்தாடினார்கள். இவர்களை ஆரிய கூத்தாடிகள் என்று அழைத்து வந்தனர். ஆரிய கூத்தாடியானாலும் காரியத்தில் கண் என்பது நமது நாட்டில் வழங்கும் பழமொழி. இரண்டு மூங்கில்களுக்கிடையில் கட்டப்பட்ட நீண்ட கயிற்றின் மேல் ஏறி நின்று கூத்தாடும் போது தங்கள் காரியத்தில் கவனமாக இருப்பர். இவ்வாறாக மேற்கண்ட விளக்கத்தில் ஆரிய கூத்தாடியானும் காரியத்தில் கண் என்கின்ற பழமொழியை இங்கு கையாண்டுள்ளார். ஏனென்று சொன்னால் புரிதிறன் அப்படிங்கிற தலைப்பின் கீழ், அதாவது அயலக தமிழர்களுக்காக எழுதப்பட்ட இலக்கியம் என்பதால் கடினமான இலக்கண இலக்கியங்களை கையாளாமல் பழமொழிகளை இங்கு காட்டியுள்ளார். நாடக பாங்கு, குறுந்தொகை பெருஞ்செல்வம். இந்த குறுந்தொகையே பொதுவாக நாடக பாங்கு அமைப்பில் எழுதப்பட்டுள்ளது அப்படிங்கிற ஒரு கருத்து சாமி சிதம்பரனாரிடம் இருக்கிறது. அதில் காட்டப்படுகின்ற தலைவன் தலைவிகளே அதன் நாடகத்தில் உள்ள நடிகர்கள் என்று சொல்லுகின்ற ஒரு கருத்தை இங்கு காட்டியுள்ளார். இந்த கூடலூர் கிழார் எழுதிய முளிதயிர் பிசைந்த காந்தல் மென்விரல் என்கின்ற பாடலில் அவர் காட்சி ஒன்னு, காட்சி ரெண்டு, காட்சி மூணு, காட்சி நான்கு.